வணக்கம் நண்பர்களே. இன்றைய வீடியோவில் நாம பார்க்க போவது கும்ப ராசிக்காரர்களுக்கான இந்த வார ராசி பலன் அக்டோபர் 22 முதல் 26 வரை, அதாவது ஐப்பசி மாதத்தின் 5ஆம் தேதி முதல் 9ஆம் தேதி வரை. இந்த வாரம் கும்ப ராசிக்காரர்களுக்கு எப்படி இருக்கும்? என்ன மாதிரியான பலன்கள் கிடைக்கப் போகின்றன? எந்த தெய்வங்களை வழிபட்டால் நல்ல பலன் கிடைக்கும்? எல்லாவற்றையும் விரிவாக பார்ப்போம். இந்த வாரம் கும்ப ராசிக்காரர்களுக்கு மிகவும் நல்ல மாற்றங்கள் வரப்போகின்றன. இதுவரை நின்று போன காரியங்கள் மீண்டும் நகரத் தொடங்கும். மனதில் நம்பிக்கை வரும், தைரியம் கூடும், பழைய சிக்கல்கள் முடிவடையும். இது ஒரு புதிய தொடக்கம் போல இருக்கும் வாரம். உத்தியோகத்தில் இருந்த அழுத்தம் குறையும். மேலதிகாரிகளின் பாராட்டு கிடைக்கும். வேலை மாற்றம் அல்லது பதவி உயர்வு கிடைக்கும் வாய்ப்பும் இருக்கிறது. வியாபாரம் செய்பவர்கள் புதிய வாடிக்கையாளர்கள், புதிய ஒப்பந்தங்கள் பெறுவீர்கள். தடைப்பட்ட வேலைகள் மீண்டும் தொடங்கும். சொந்த தொழில் தொடங்க நினைப்பவர்கள் இதுவே சரியான நேரம். வெற்றி நிச்சயம் உங்களது. வருமானம் அதிகரிக்கும். விலை உயர்ந்த பொருட்களை வாங்கும் சந்தோஷமும் கிடைக்கும். குடும்பத்தில் இருந்த மனக்கசப்புகள் குறையும். உறவுகளில் அமைதி திரும்பும். தம்பதிகளுக்கு நல்ல புரிதல் உண்டாகும். வீட்டில் மகிழ்ச்சி தரும் நிகழ்ச்சி ஒன்று நடைபெற வாய்ப்பு உள்ளது. நண்பர்கள், உறவினர்கள் எல்லோரிடமிருந்தும் ஆதரவு கிடைக்கும். இந்த வாரம் உடல் நலனில் சற்று கவனம் தேவை. கழுத்து, முதுகு, லிவர், கிட்னி போன்ற பகுதிகளில் சிறிய பிரச்சனைகள் வரலாம். போதுமான உறக்கம், சரியான உணவு, சிறிய உடற்பயிற்சி அவசியம். ஏதேனும் உடல் குறைபாடு இருந்தால் மருத்துவரை உடனே அணுகவும். மன அழுத்தத்தை குறைக்க தியானம், நடைபயிற்சி போன்றவற்றை செய்யலாம். இந்த வாரம் ஒரு முக்கிய ஆலோசனை. ஆவணங்களில் கையெழுத்திடும் முன் இருமுறை வாசித்து உறுதி செய்யுங்கள். அவசர முடிவுகள் எடுக்க வேண்டாம். நிதி தொடர்பான விஷயங்களில் கவனமாக இருங்கள். எதிரிகள் அல்லது வதந்திகளால் மன அழுத்தம் அடைய வேண்டாம். இந்த வாரம் காளியம்மன், சூலினி, பிரித்யுங்கரா தேவியை வழிபடுவது மிகுந்த நன்மை தரும். வெள்ளிக்கிழமையன்று தீபம் ஏற்றி ஓம் ஹ்ரீம் காளிக்காயை நம் என்று 11 முறை ஜபிக்கலாம். அன்னதானம் அல்லது தண்ணீர் தானம் செய்தால் சிறந்த பலன் கிடைக்கும். மொத்தத்தில் கும்ப ராசிக்காரர்களுக்கு இந்த வாரம் ஒரு புதிய தொடக்கம், நம்பிக்கை மற்றும் வெற்றி நிறைந்த வாரமாக இருக்கும். எடுத்த காரியங்களில் வெற்றி நிச்சயம். பயத்தை விடுங்கள், அதிர்ஷ்டம் உங்களுடன் இருக்கிறது. இப்படி ஒவ்வொரு வாரமும் உங்கள் ராசிக்கான பலன்களை தெரிந்து கொள்ள வீடியோவை லைக் செய்யவும், சேனலை சப்ஸ்கிரைப் செய்யவும், பக்கத்தில் இருக்கும் பெல் பட்டனை அழுத்தவும் மறக்காதீர்கள். நன்றி. அடுத்த வீடியோவில் சந்திப்போம்.